வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாமக தலைவர் பதவி மகனுக்கு, வன்னியர் சங்கம் பேரனுக்கு ராமதாஸ் டீலிங்கை ஏற்று அன்புமணி சமரசம், சௌமியாவுக்கு கட்சியில் முக்கிய பதவி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பாமகவில் கடந்த 5 மாதமாக நீடித்த குடும்ப மோதல் முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிகிறது. பாமகவுக்கு அன்புமணி தலைவராகவும் வன்னியர் சங்கத்துக்கு பேரன் முகுந்தன் தலைவராகவும் செயல்படுவார்கள் என்ற நிறுவனர் ராமதாஸின் டீலிங்கை அன்புமணி தரப்பு ஏற்று கொள்வதாகவும் விரைவில் இது பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ராமதாஸின் மருமகள் சௌமியாவுக்கும் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாகவும் பரபரப்பு தகவல் கசிந்து வருகின்றன. இவ்விவகாரம் தொடர்பாக தோட்டத்து வட்டாரம் கூறுகையில், கூட்டணி குடும்பம் பிரச்சனையால் எதிர்கால சூழ்நிலை கருத்தில் கொண்டதன் பேரன் முகுந்தன் கட்சிக்குள் ராமதாஸ் நுழைத்தார். இது பிடிக்காமல் அன்புமணி எதிர்த்ததே இருவரின் மோதல் அதிகரிக்க காரணம். இதனால் தான் கட்சியில் தான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று ராமதாஸ் அனைத்து கூட்டங்களிலும் கூட்டி தலைமை தாங்கி நடத்தி வருகிறார். இதற்கிடையே தர்மபுரியில் பேசிய அன்புமணி, நான் என்ன தவறு செய்தேன், என்னை எதற்காக பதவியிலிருந்து நீக்கினீர்கள், இதனால் ஒரு மாதமாக தூக்கம் இன்றி தவிக்கிறேன் என்று மேடையில் வெளிப்படையாக பேசியுள்ளார். இதனையடுத்து முக்கிய முடிவுக்கு தைலாபுரம் தோட்டம் வந்துள்ளதாம். அதாவது அன்புமணிக்கே மீண்டும் தலைவர் பதவியை வழங்கவும் தனக்கு பலமாக இருக்கும் வன்னியர் சங்கத்துக்கு பேரன் முகுந்தனை தலைவராக்கி விடவும் ராமதாஸ் முடிவெடுத்து விட்டாராம். கட்சியை மகனுக்கு, வன்னியர் சங்கத்தை பேரனுக்கு வழி நடத்த முடிவெடுத்து இத்தகவல் கௌரவ தலைவர் GK மணி மூலம் தூது அனுப்பப்பட்ட நிலையில் அதற்கு அன்புமணியும் ஓகே சொல்லி இருக்கிறாராம். இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பை வருகின்ற 29ஆம் தேதி ராமதாஸ் அறிவிக்க உள்ளதாக தோட்டம் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேர்தலின் பொழுது பாமகவின் வெற்றிக்கு பிரச்சாரம் செய்வதில் வன்னியர் சங்கத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. மேலும் வன்னியர் சங்கம் மூலமாகத்தான் சொத்துக்கள் பாதுகாக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தற்போதைய தலைவர் பு. தா. அருள்மொழியை நீக்கிவிட்டு முகுந்தனை நியமிப்பதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் இளைஞர் சங்கத்துக்கு அன்புமணியின் மனைவியும் ராமதாஸ் மருமகளுமான சௌமியாவை நியமிக்க முடிவெடுத்து இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குடும்ப மோதல் ஒரு வழியாக முடிவுக்கு வந்ததால் தேர்தல் கூட்டணி வேலைகள் தந்தை மகன் இருவரும் ஒருங்கிணைந்தே கவனிப்பார்கள் என்ற கருத்து பாமகவில் அடிபடுகிறதாம். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பெரும் பரபரப்பாக விறுவிறுப்பாகவும் பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி.